வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. ரொம்ப நாளாக வீடியோ போடல, சில வேலைகள் காரணங்களால் வீடியோ போட முடியாத சூழ்நிலை வந்துச்சு. ஸோ இன்றைக்கி அதுக்கான நல்ல நேரம், ரைட்டு, நம்ம வீடியோ போட்டுடலாம். அடுத்து வரக்கூடிய இன்னொரு 10 மேட்ச் இருக்குது. அந்த 10 மேட்சுக்கு வீடியோ சிறப்பாக போடணும் அப்படிங்கிறது என்னோடது. நம்ம இந்த IPL ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் ஒன்று கொடுத்துருந்தோம், அதாவது யாரெல்லாம் ப்ளே ஆஃப் வருவா அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் பார்க்காதவங்க நிறையா பேர் போய் அதை போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அது லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நம்ம சொன்ன டீம் மட்டும்தான் இப்போ உள்ளே வந்திருக்கு. நம்ம சொன்ன டீம் மட்டும்தான் மேக்ஸிமம், அதாவது ஆல்மோஸ்ட்டு அந்த 5 டீமுக்குள்ளே தான் வந்து சண்டையே நடக்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போயும் அதே மாதிரி தான் வந்து நின்றுருக்கு அந்த அமைப்புகள் படி. ஸோ நீங்கள் அதையும் ஒரு தடவை போய் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 64வது மேட்ச்சு டெல்லியில் நடக்குது. அதாவது Delhi Capitals versus Lucknow Super Giants. இவங்க ரெண்டு பேத்துக்கும் டெல்லி கேபிட்டலில் ரிஷப் பண்ட் கேப்டன் இன்றைக்கி வருவார்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து அக்சர் பட்டேல் தான் வந்து கேப்டனாக தொடருவார். ஏன்னா லாஸ்ட் மேட்ச் அவர் ஒரு மேட்ச் மட்டும்தான் அபராத தடை விதிச்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வருவார் அப்படின்னு சொல்லி கிரிக் பஸ்ஸில் போட்டிருக்காங்க. Quinton de Kock KL ராகுல் தலைமையில் LSG டீமில் வந்து பிளேயிங் 11 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கிரிக் பஸ்ஸில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு சரிசமமான ஒரு இடத்துல தான் நிற்கிறாங்க. அதாவது புள்ளிப்பட்டியலில் டெல்லி வந்து 13 மேட்ச் இது வரைக்கும் விளாண்டுருக்காங்க. இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்குது, தான் கடைசி மேட்ச்சு. 12 பாயிண்டில் இருக்காங்க. ரன் ரேட்டு பார்த்திங்கன்னா -0.48 இருக்குது, 48 இருக்குது. ஸோ அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ரன் ரேட், அதாவது மோர் தென் 100 ரன்னுக்கு மேலே ஜெயிக்கணும், இல்லை வந்து 10 விக்கெட் வித்தியாசம் ஜெயிக்கணும். ஒரு 10 விக்கெட் ப்ளஸ் வந்து 12 ஓவருக்குள்ளே வந்து மேட்ச் முடிக்கணும். ஸோ இப்படி தான் அவங்களுக்கான அமைப்பு இருக்குது. அது ரொம்ப கஷ்டமான ஒரு இலக்கு. அடுத்தது LSG. LSGக்கு வந்து ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா LSG வந்து இது வரைக்கும் 12 மேட்ச் தான் விளாண்டுருக்காங்க, 12 பாயிண்டில் இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் 2 மேட்ச் இருக்குது. அந்த 2 மேட்ச்சில் ஆனால் அவங்க ரன் ரேட் படி பார்த்தா 0.76 இருக்குது. சாரி, -0.76 இருக்குது. ஸோ 2 மேட்சுமே ஒரு மிகப்பெரிய ரன் ரேட்டில் ஜெயிச்சு ப்ளஸ் 0.3க்கு மேலே வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களும் இந்த மேட்ச் வந்து கடுமையாக போராடுவாங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் வந்து மேட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தா, CSK, RR, RCB, SRH இவங்களுக்குள்ளே தான் அந்த ஒரு 5 டீமுக்குள்ளே தான் வந்து போட்டியாக இருக்குது. நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஓகே, ஸோ இன்றைக்கி மேட்ச் பார்ப்போம். இன்றைக்கி 64வது மேட்ச்சு அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் நடக்குது டெல்லியில். இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு பார்த்தா ஆயில்ய நட்சத்திரம். அதிபதி யாருன்னா புதன்.
அதே மாதிரி மேட்ச் ஆரம்பிக்கிற பார்த்திங்கன்னா விருச்சகத்தில் மேட்ச் ஆரம்பிக்குது. முழுமையாக விருச்சகத்துலேயும் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ், அதாவது 9:28 வரைக்கும் விருச்சகத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு போயிடுது. 11:29 வரைக்கும் தனுசில் தான் இருக்கும். ஸோ முழுமையாக ரெண்டு இன்னிங்ஸுமே வந்து ரெண்டு லக்கணத்திலே முடிஞ்சிடும். அதாவது விருச்சகத்தில் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆகும், தனுசில் செகண்ட் இன்னிங்ஸ் ஆகும் மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா குரு, புதன், குரு, சந்திரன் ஆளுமையாக உள்ளவங்களாம் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆகும். செகண்ட் இன்னிங்ஸ் பொறுத்த வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன், சனி ஆளுமையாக உள்ளவங்க வந்து செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா விளாடுவாங்க அப்படிங்கிறது விதி. ஸோ அந்த வகையில் யார் யாரெல்லாம் வந்து பிளேயிங் லெவனில் இருக்கான்னு பார்த்தா ரிஷப் பண்ட் தலைமையில் வந்து David Warner, Jake Fraser McGurk, Abhishek Porel, Rishabh Pant, Shai Hope, Tristan Stubbs, Axar Patel, Kuldeep Yadav, Mukesh Kumar, Ishant Sharma, Khaleel Ahmed. இம்பேக்டாக வந்து ஆர் சலாம், ரேர் சலாம் அவங்க வந்து விளாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் KL ராகுல் தான் captain. Quinton de Kock, Marcus Stoinis, Nicholas Pooran, Ayush Badoni, Deepak Hooda, Krunal Pandya, Mohsin Khan, Yash Thakur, Ravi Bishnoi, Naveen ul Haq. இம்பேக்டாக வந்து ஆஷிஷ் குல்கர்னி அல்லது கிருஷ்ணப்பா கௌதம் இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி கிரிக் பஸ்ஸில் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதை வச்சு தான் ப்ரிடிக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்கேஸ் ஏதாவது வந்து மாறுதல் இதில் ஏதாவது பிளேயர்ஸ் சேஞ்சஸ் ஆச்சு அப்படின்னா நான் ஆன் டைமில் டெலிகிராமில் கொடுக்குறேன். டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து இணைஞ்சிக்கிங்க. அடுத்து வரக்கூடிய வேர்ல்டு கப் நம்ம வந்து பண்ணுவோம். போன வருஷம் வேர்ல்டு கப் நம்ம எப்படி சிறப்பாக பண்ணமோ அதே மாதிரி தான் இந்த முறை இன்னும் சிறப்பாக பண்ணணுன்னு இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்துருங்க. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, ஃபஸ்ட்டு டெல்லியை பொறுத்த வரைக்கும் டேவிட் வார்னர் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஒரு சின்ன ஒரு நிகில் இருக்குது அவருக்கு. அதாவது ஒரு பவர் பிளேக்குள்ளே டேவிட் வார்னர் அவுட் ஆகிட்டார்னா அவுட் ஆனது தான். அதிகபட்சம் ஒரு 15 நிமிஷம், 15 to 20 நிமிஷத்துக்குள்ளே அவர் அவுட் ஆனால் தான். அப்படி அவுட் ஆகாத பட்சத்தில் ஒரு 40 ரன் 45 ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு ஸ்கோர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் சிறப்பாக விளாண்டுருவார். ஜெக் ஃப்ரேசர் மெக்ராக் அவர் ரெண்டு இன்னிங்ஸுமே சிறப்பாக விளையாடக்கூடியவர். அபிஷேக் போரல் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும், செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ஓகே. நல்லா கேட்டுக்கங்க, பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் அப்படின்னா ஒரு 30+ ரன், அதாவது ஒரு 25 to 35 ரன்னுக்குள்ளே இருக்கிறது தான் ஆவரேஜ் ஸ்கோர். T20யை பொறுத்த வரைக்கும் 25 to 35க்குள்ளே இருந்தால் ஆவரேஜ், சரியா? விக்கெட்டை பவுலரை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ்னால் 1 இல்லாட்டி 2 விக்கெட் எடுத்தால் தான் ஓகே, சரிங்களா? ஏன்னா ரெண்டுக்கு அந்த 40 to 45 points தான் வரும், அதுதான் ஆவரேஜ்.
அபிஷேக் போரல் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும், செகண்ட் பேட்டிங் நல்லா விளாண்டுருவார். ரிஷப் பண்ட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். சாய் ஹோப் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ட்ரஸ்டன் ஸ்டப்பு ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும், ஒரு 2 கேட்ச் கொடுப்பாரு. இன்றைக்கி அவருக்கு வந்து ஒரு அடி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரஸ்டன் ஸ்டப்புக்கும் ஜேக் ஃப்ரெஷர் மெக்ரக்கும் 2 பேர்த்தில் யாரோ ஒருத்தருக்கு இன்றைக்கி வந்து இந்த ஃபாரின் பிளேயர்ஸ் இந்த டீமில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு அடிபடும். ட்ரஸ்டன் ஸ்டப்பு செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். Axar Patel second bat or bowl எதாக இருந்தாலும் நீங்கள், ஏன்னா ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரி, ஸோ அதனால் அப்படி தான் சொல்லி ஆகணும். Second bat or bowl Axar Patel எடுத்துக்கலாம். குல்தீப் யாதவ் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும், செகண்ட் பவுலிங் பிரமாதமாக போட்டுருவார். முகேஷ் குமார் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க, செகண்ட் பவுலிங் ஆவரேஜாக தான் இருக்கும், ஃபஸ்ட்டு பவுலிங் சிறப்பாக போட்டுருவார். இஷாந்த் சர்மா பொறுத்த வரைக்கும் செகண்ட் பவுலிங் ஓகே, ஃபஸ்ட்டு பவுலிங்கில் வந்து எதாவது பெருசாக இருக்காது, வந்தால் ஒரு விக்கெட் எடுக்க தான் வாய்ப்பு இருக்குது. கலீல் அகமதுக்கும் அதே மாதிரி தான், ஃபஸ்ட்டு பவுலிங் வந்து ஆவரேஜாக இருக்கும், செகண்ட் பவுலிங் நல்லா போட்டுருவார். இன்றைக்கி இம்பேக்டாக வந்து அந்த ராசி சலாம் அவர் வந்தாருன்னா டெஃபினட்டாக 2 இன்னிங்ஸுமே எடுத்துங்க, அவருக்கு 2 இன்னிங்ஸுமே நல்லாயிருக்கு. அவர் டேரெக்டாக வந்து ஒரு டீமுக்குள்ளே வராருன்னா எடுத்துக்கோங்க. அடுத்தது LSG. LSGயை பொறுத்த வரைக்கும் குயின்டன் டீகாக் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும், செகண்ட் பேட்டிங் பிரமாதமாக விளாடுவார். KL ராகுல் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் மட்டும் எடுத்துங்க, செகண்ட் பேட்டிங்கில் வந்தோடனே ஒரு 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 20-25 ரன்லேயே கூட அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு 2-3 கேட்ச் கொடுப்பாங்க, அந்த 2 கேட்சஸை வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக KL ராகுல் நல்ல ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்குது செகண்ட் இன்னிங்ஸில். ஆனால் அந்த 2 கேட்சை விடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி மார்க்கஸ் ஸ்டோயினிஸை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பேட் ஆர் பால் கண்டிப்பாக எடுத்துங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜாக தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது. நிக்கோலஸ் பூரான் 2 இன்னிங்ஸுமே இன்றைக்கி பிரமாதமாக பேட்டிங் பண்ணக்கூடியவர். ஆயுஷ் பதோனி 2 இன்னிங்ஸுமே நல்லா விளையாடக்கூடியவர். தீபக் ஹூடா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துங்க, ஃபஸ்ட்டு பேட்டிங் அவரை ஒமிட் பண்ணிட்டு கூட போகலாம், பெருசாக இல்லை. கர்னூல் பாண்டியா வந்து செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துங்க, ஃபஸ்ட்டு செகண்ட் பவுலிங் ஏன்னா ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வர்றாரு. செகண்ட் பவுலிங்னா கண்டிப்பாக வந்து அவரை நம்ம எடுத்தாகணும், ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சிருவாங்க, அதை பார்த்துங்க. இன்கேஸ் வந்து செகண்ட் பவுல் ஆர் பேட் அப்படிங்கிறத ஆல்ரவுண்டர் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பவுலிங்கே போட்டாலும் செகண்டில் பேட்டிங்கில் வந்து ஒரு 30 ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்குங்க. மோஷின் கான் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். யாஷ் தாக்கூர் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி யாஷ் தாக்கூர் ஒரு இம்பேக்ட், ஒரு முக்கியமான விக்கெட்லாம் அவர் தான் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு பெரிய பெரிய விக்கெட்லாம் எடுக்கிறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. ஆனால் அவரை வந்து கேப்டன் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ரவி பிஷ்னாய் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பவுலிங் ஆவரேஜாக தான் இருக்கும். நவீன் உல்லக்கு இன்றைக்கி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. பட் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் டெத்தில் வந்து ஒரு விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே இம்பேக்ட் பொறுத்த வரைக்கும் ஆஷிஷ் குல்கர்னி வந்து அவர் 2 இன்னிங்ஸுமே ஆவரேஜ் தான், பெருசாக இல்லை. அவர் வரமாட்டார், இன்றைக்கி வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிருஷ்ணப்பா கௌதம் வராருன்னா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங்கில் இம்பேக்டாக அவரை கொண்டாடுறாங்கன்னா அவர் எடுத்துக்கலாம். நண்பர்களே, மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து முழுக்க முழுக்க வந்து பிளேயர்ஸோட ஹாரோஸ்கோப் வச்சு கணிக்கக்கூடிய ஒரு ஜோதிட கணிப்பு மட்டுமே. இது வந்து எந்த விதமான கிரவுண்ட் ஸ்டாட்ஸையோ அல்லது பழைய மேட்சோட ப்ரிடிக்ஷனையோ பழைய மேட்சோட பிளேயர் ஸ்டாட்ஸையோ வச்சு எடுக்கிறது கிடையாது. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு 70 to 75% நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் கிரவுண்ட்ஸ், அந்த ground pitch report, ground stats இதை வச்சு நீங்கள் ஒரு டீம் வந்து போடலாம். மறுபடியும் சொல்கிறேன், ஏன் அப்படின்னா இது வந்து ஃபாஸ்ட் பவுலிங்காக ஸ்பின் பவுலிங் பிச்சான்னு தெரியாது. உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து நல்லா ஸ்பின் பவுலிங் பிச்சாக இருக்குது அப்படின்னா நான் ஃபாஸ்ட் பவுலிங்க்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபாஸ்ட் பவுலிங் எடுத்துகிட்டு போய் அன்றைக்கி விக்கெட் விழுலன்னா அது நான் பொறுப்பாக முடியாது. அது ஸ்பின் பவுலிங் பிச்சாக இருக்குன்னா நான் யாரெல்லாம் நான் ஸ்பின் பவுலர் சொல்கிறேனோ அவங்கள நீங்கள் உள்ளே இன்க்ளூட் பண்ணிங்கன்னா விக்கெட் விழுவும். புரியுதா? இப்படி தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுமே தவிர வேறு எப்படியும் தப்பாக எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுக்கு தான் வந்து ஒரு 20% உங்கள்கிட்ட விடுறோம், சரிங்களா? ஸோ இன்னும் அதிகபட்சம் இன்னும் ஒரு 7 மேட்ச் அந்த மாதிரி தான் இருக்குது லீக் மேட்ச்சு. அந்த லீக் மேட்சஸ் எல்லாம் முடிக்கிட்டோம். நம்ம சொன்ன ப்ரிடிக்ஷன் படி தான் வருது இது வரைக்கும். யாரெல்லாம் வந்து பிளே ஆஃப் போவாங்கன்னு சொல்லிட்டு அந்த 4 டீமுமே, நம்ம சொன்ன 4 டீமே பிளே ஆஃப் தான் வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பார்க்காதவங்க மறுபடியும் போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ கேப்டன் ஆப்ஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஜெக் ஃப்ரேசர் மெக்ரக் அவருக்கு ஒன்று கொடுக்கலாம். டெல்லி செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ட்ரிஸ்டன் ஸ்டப்பு கொடுக்கலாம். டெல்லி ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் முகேஷ் குமாருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ நான் 3 பேர் சொல்லியிருக்கேன். ஜெக் ஃப்ரேசர் மெக்ரக் 2 இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர் 1. டெல்லி செகண்டு பேட்டிங்காக இருந்தால் ட்ரிஸ்டன் ஸ்டப்பு கொடுக்கலாம் 2. அதே மாதிரி டெல்லி ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் முகேஷ் குமாருக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஓகே, அதே LSGயை பொறுத்த வரைக்கும் நிக்கோலஸ் பூரான் அவருக்கு 2 இன்னிங்ஸாக இருந்தால் விளையாடக்கூடிய அவருக்கு கொடுக்கலாம். இதே வந்து தீபக் கூட இன்றைக்கி விளாடுறாரு அப்படின்னா LSG second பேட்டிங்காக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து தீபக் கூடாக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாஸ் தாக்கூர், இந்த யாஸ் தாக்கூருக்கு நல்லா இருக்குது, 2 இன்னிங்ஸ் நல்லா விளாடக்கூடியவர். ஸோ அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். நண்பர்களே, மனசில் மறுபடியும் வச்சுக்கோங்க, நம்ம பண்ணுறது ஜோதிட கணிப்பு மட்டுமே. இதில் வந்து எப்படி வேணால் மாறலாம். பிளேயர்ஸு கேப்டன்ஸ் 4 ஓவர் கொடுக்கலாம், 2 ஓவர் கொடுக்கலாம், ஒரே ஓவரோட கூட நடத்தலாம். நீங்கள் நல்லா சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நான் அவர் கேப்டன் கொடுத்தேன், அவருக்கு ஓவரே கொடுக்கல அப்படின்னா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. அவரோட ஜாதகப்படி நீங்கள் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியுமே தவிர ஒரு கேப்டன் ஓவர் கொடுப்பாரு கொடுக்க மாட்டார் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேர் டாஸ் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. டாஸ்ங்கிறது ஒரு சும்மா ஒரு ப்ராபபிலிட்டி மெத்தடு தான். எந்த பக்கம் வேணால் விழலாம், டாஸ் தப்பாகலாம், அது ஒரு பெரிய இதே கிடையாது. வேணால் அதையும் நான் வேணால் டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன், அதையும் ப்ரிடிக்ஷன் மெத்தடில் தான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ மறுபடியும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.